வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் 3 போர்ஷன் ஓல்டு ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் இடையர்பாளையம் டு வடவள்ளி ரோட்டில் அமைஞ்சிருக்குங்க. இடையர்பாளையம் டு வடவள்ளி ரோட்லேருந்து ஜஸ்ட் 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்குங்க. லேண்ட் ஏரியா 2.5 சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் 2400ங்க. இந்த வீடு சவுத் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் கட்டி 12 வருஷம் ஆச்சுங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் கட்டி 6 வருஷம் ஆச்சுங்க. ரெண்டல் இன்கம் 25,000 ரூபா வந்துட்டுருக்குதுங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை 95 லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்க, விசிட் பண்ணுங்க. Thank you.